சரி, இப்போ கண்ணாடி போடுறது பாருங்க. நல்லா போடு. ஆ. அட. இது அதுக்குள்ள திரும்பக்கூடாது. ஆ. நல்லா போட்டு நீ ஒரு
அவனுக்கு காதுல நின்னா தான் நாங்கள் பெருசாக்குது.
ரெண்டு பக்கம் தொட்டு பாரு காதை. ஆ, அவ்வளோதான்.
நிக்கவே மாட்டேங்குது.
ஏ, இந்த கண்ணாடி போடணும் மாமா தலைவருக்கு. சின்ன கண்ணாடி வாங்கி தருவோம் இவனுக்கு ஏற்ற மாதிரி.
கண்ணாடி நிக்க மாட்டேங்குதாம்மா.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இன்னொன்று இல்லை, கோயிலுக்கு போகலாமா? என்ன கோயிலுக்கு போகலாம்? போகலாமே.
போலாமே சொல்லு தங்கம், போலாமே. அழகி, வாயில் வைக்கக்கூடாது. நோ.
தட்டி விட்டா. சிரிக்கிறது பாரு, தண்ணி விட்டு போட்டு.
இவர் தண்ணி குடிக்கிறதுக்கு இங்கே வந்து உட்காந்துட்டாரு. நான் அங்கே தம்பிக்கு பால் கொடுத்துட்டு இருந்தேங்க, அரை டம்ளரு. உடனே அப்பாட்ட அப்பாட்ட அப்படின்னு நல்லா ஆமா.
வந்துட்டு இங்கே பால் குடிக்கல. அப்புறம் மண்ணுக்காமா, அப்புறம் கோழிகிட்ட.
கோழிக்கிட்ட.
கோழிக்கிட்ட, அதுக்கு தான் கோயிட்ட கோயிட்ட அப்படிங்கிறது.
எங்க என்ன இருக்கா சொல்லுங்க, கோழிக்கிட்ட.
சிரிப்படித்தாங்க. அப்படி எப்படி சிரிப்பு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சிரிப்பு பாருங்க.
கோழிக்கிட்ட.
கோயிட்டியா? மண்ணி மண்ணுட்ட மண்ணு மண்ணு சொல்லு. மண்ணு ஹெட்ஃபோனை பிடிச்சி இழுக்கக்கூடாது. மண்ணு சொல்லு, சொல்லு மண்ணு சொல்லு சாமி, மண்ணு.
சிரிக்கிறியா?
மண்ணு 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 சொல்ல மாட்டேங்கிறேன் பாரு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பையன்கிட்ட பிடிங்கி இவ கண்ணாடி போட்டா.
அவன் கீழே போட்டா சரி, நான் எடுத்து போட்டு பார்த்தேன்.
நல்லா தான் இருக்குது, போடு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பக்கம் திரும்பு, அந்த பக்கம். இப்படி இப்படி பின்னாடி போ, பின்னாடி பின்னாடி போ. ஆ, திரும்பு. ஏய், ஹீரோயின் திரும்புற மாதிரி இருக்குது. ஆ.
நீ நக்கல் பண்ற மாதிரி, கிண்டல் பண்ற மாதிரி.
ஏய்.
நாளைக்கு எப்படி இருக்குது மாமா கண்ணாடி? நல்லா இருக்குதா?
சிரிப்பு பாருங்க.
ஏ, நல்லா.
ஏய், நல்லா இருக்காமா.
உனக்கு வேணுமாடி பட்டு?
நல்லா இருக்குன்னு எப்படி சொன்னா பாத்தியா?
பாத்தீங்களா? தங்கம். கண்ணாடி. அம்மா உனக்கு அளவா சின்ன கண்ணாடி வாங்கி தரேன்.
ஏய் ஏ சூப்பரா இருக்குது.
பட்டுக்கிட்டீங்க, சூப்பர்.
புடி, நான் புடிச்சு காட்டு.
ஹே அழகி, சூப்பர்.
சூப்பரா இருக்குது, கிளார் அடிக்குது.
ஆமா.
இந்த பக்கம் வா. ஆடா, ஆடா, அதுக்குள்ள இது பண்ணி விட்டேன்.
எங்க போடுங்க அதே மாதிரி.
ஆடாடா, நீ தான் இது பண்ணி விட்ட. நல்லா தான் சூடு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு இப்போ விடணும்ல சாமி. நீ தொட்டின்னா விழுந்துருதுல்லோ.
இருந்துச்சுல நல்லா. ஆ.
ஹே
சூப்பர். ஏ அழகா இருக்கு தாங்க.
பட்டுக்குட்டிங்க.
இப்படி வா, இந்த பக்கம், இந்த பக்கம் வா, இது இந்த பக்கம் இப்படி வா. உனக்கு பாரு. ஆ.
ஆமா.
ஏய்.
இந்த பக்கம் தான் கிளார் அடிக்குது.
அந்த பக்கம் நல்லா தெரிஞ்சுதா?
ஆ, உங்க மூஞ்சியிலேருந்து எல்லாமே நல்லா தெரிஞ்சுது. ஏய் சூப்பர். அப்படி இருங்க.
ரெடி?
வாவ், ஒரு நிமிஷம் நிற்க மாட்டேங்கிறீங்கப்பா, ஒரு செகண்ட் நேரம்.
இந்த. ஏய்.
நல்லா இருக்குதே. சொல்லுங்க, எப்படி குடிச்சு பார்ப்பீங்களா அப்படி? அறிவு குட்டி, பார்த்து கண்ணில் அடிச்சுக்காதீங்க.
அப்புறம் நானு.
ம், பாப்பா. ஆ, நல்லா இருக்குதுங்க.
ம், நல்லா இருக்கா?
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, மூணு வருஷத்துல ஆதிக்குட்டி தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க.
ஆமாம், ஆதிக்குட்டிக்கு அடுத்து செகண்ட் பொசிஷன் மாமா.
ஆ, நீ பார்க்கலாம் கமெண்ட்ஸ்.
கமெண்ட்ஸ் பார்க்கலாம் எப்படின்னு.
சரி, சமையல் வேலையை ஆரம்பிப்பா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பால் குடிச்சிட்டு போறோம். நீங்களாம் என்ன டீயா காஃபியா பாலா சொல்லுங்க. ஹார்லிக்ஸ் போன்விட்டாவா? போன்விட்டான்னு ஒன்று இருந்துச்சு, ஞாபகம் இருக்குதுங்களா?
ஆமாம், அது ஒரு ஃப்ளோவில் எப்படி இதாட்ட சொல்லும் போது தான் அது வருது. நான்லாம் அது சாப்பிட்டதில்ல.
போன்விட்டா சின்ன வயசுல வந்து விளம்பரத்துல பார்த்துருக்கேன். நானும் இன்னும் வாங்கி குடிச்சது இல்ல. வருது இல்லையா தெரியல.
தெரியல. ஆமாம், வருதா என்னன்னு கேட்டு அதையும் குடிச்சு பார்த்துடலாங்கிறீங்களா? ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மாடு கட்டியிருக்காங்க. அதை ஒளிஞ்சு போச்சு, ஒளிஞ்சிருச்சு, <laughs> ஒளிஞ்சு போச்சுங்கிற பாரு நான், ஒளிஞ்சிருச்சு. சூப்பராக இருக்கு பாரு. இந்த அப்படியே இந்த காட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கலாமான்ட்டு இருக்குது. ஆனால் போய் போய் கொஞ்ச நேரம் தான் இருப்பா, போர் அடிக்கும். சூப்பராக இருக்கு. அழகா இருக்கு, பச்சை பசேன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா காயத்ரி சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டா.
ஆமாங்க.
இன்னைக்கு என்னென்ன சமையல்ப்பா?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் பொரியல், சுக்குட்டிக்காய் குழம்பு.
சுக்குட்டிக்காய் குழம்பு வீடியோ இன்னைக்கு வருவேன்.
ஆமாங்க.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கண்டிப்பாக போடுறோம் நாங்கள்.
ரெசிபி செஞ்சு வீடியோ போடுறோம் பாருங்க.
நீ செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவலில் இருக்கும். இங்கே பாருங்க, இவர் பாருங்க எப்படி தின்னுட்டுக்கிறார் பாருங்க.
பயமே இருக்கு.
டான்ஸ் வேற இதில்.
எங்க நின்னு உனக்கு டான்ஸு?
டேய் டேய், என்ன பண்ணிட்டு இருக்கிற? போது வா, கீழே வா. ஆ, வா கீழே வா. நீ வேறு வரமாட்டேங்கிற பாருங்க.
வேண்டாம் சாமி, விழுந்துருவாடி.
பாருங்க.
இடிச்சிரும்.
அப்படியே நீங்களும் சிரிச்சிருவீங்க, ஏமாத்திடுவீங்க.
இங்கே தான் என்கிட்ட தான் குறை மாமா அப்படி.
அதான். நான் கடிச்சு வச்சு வேண்டாம்.
சரி, ரெசிபி சமையல் வீடியோக்கு சுப்புட்டிக்காய் குழம்பு ரெசிபி எடுத்துடுறேன்.
Okay.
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 Done.
Done.
Done. எப்படி டன்? எப்படி சாமி சொல்றது? டன். கை இப்படி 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 இங்கே அஞ்சு விரல் மடக்கி, இந்த விரல், இந்த விரல், இந்த விரல், இப்படி டன், இப்படி டன்.
கட்டி வரல தான் நீட்டுது. வெங்காயம்.
இங்கே வேறு எப்படி நின்றுட்டு போகிறது?
வீசக்கூடாதுமா. வெங்காயம் தெரியுமா? எடுத்து அம்மாக்கு தொளிச்சு கொடு.
ஏ, வீசி போட்டு சிரிப்பை பாருங்க.
போச்சு, காணோம்.
காணோமா.
எங்க போட்ட? எங்க? எங்க போட்ட? வேண்டாம், நீ போக வேண்டாம். அடியில் மண்டை இடிச்சுக்குவேன், வா.
இருங்க, ஒரு நிமிஷம் நான் இங்கே வரக்கூடாது. வந்தாச்சு. ஆ, இங்கே ஏறுறது பாருங்க மேலே வந்துட்டு. அம்மாட்ட தானே இருக்க சொன்னேன். ம், ஆ, பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே வந்தாச்சு. டேய், முறுக்கு இது தீபாவளி சுட்ட முறுக்கு. ஆ?
ஆமாங்க.
எடுக்கணும் மசாமி முறுக்கு. இந்தா.
எடுத்து எங்க வைங்க சார்?
இந்தா. ம். பாருங்க, பிச்சு பிச்சு போடுறது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கு உன்னை கூப்பிட்டாங்களப்போ.
பிச்சு பிச்சு போட்டாச்சா முறுக்க? ம், ஏ சாமி, பார்த்து ஸ்லாப்பு. ம்.
மூடி வச்சாச்சு.
முறுக்கு.
ம்.
இங்க இருக்கு.
இங்கே இருக்காம்மா. நீ அங்கே போயாச்சு. தக்காளி இப்போ பரவாயில்லையா ஊசி போட்டதுக்கு?
ஏன் பரவாயில்ல, இடம் மட்டும் தொடப்படுறது இல்ல.
இடம் மட்டும் தொடுறதுக்கு விடுறதில்ல. நேற்று கொஞ்சம் ஃபீவராக இருந்த மாதிரி இருந்துச்சுல்ல?
ஆமா, இன்னைக்கு பரவாயில்ல.
இன்னைக்கு பரவாயில்ல. தக்காளி எடுத்து நீ அதுக்குள்ள போடு வரும். போட்டாச்சு.
போட்டாச்சு. என்னம்மா நீங்க இப்படி இது இடம் நான் வச்சுக்கிறதா?
அப்புறம் ஒவ்வொரு தக்காளியும் தூக்கிட்டு வந்து போகிற பார்க்குற.
ஆமா, இப்ப நான் பார்க்கங்காட்டி நாச்சு இல்ல.
அதே.
தக்காளியே இல்லைன்னு தொலைவிட்டு போனேன்னா.
சே.
தக்காளி உடனே இப்படி பொத்து பொத்து போட்டேன்னா.
ம் ம் சரி.
ஆமா.
நான் எடுத்து தக்காளி சொல்லி பார்த்தியா தக்காளி? ஆ சரி, எடுத்து வைக்கணுமாம்மா. இந்தா இந்தா. ஆ.
எடுத்து கீழே வைக்கிறப்ப டொப்பு போட்டாச்சு.
ம்.
தக்காளி உடஞ்சு போயிடும்.
ம்.
இப்படி போட்டே இருந்தீங்கன்னா.
இங்கே பாரு, இவனை அப்படியே பார்த்துட்டு இரு.
போச்சு.
இந்த.
என்ன பண்ற? அது இழுத்துட்டே போயிட்டான்.
அதை எதுக்கு நீ இழுத்த?
அவனுக்கு மண்டை இடிக்குதேன்னு இழுத்து வச்சு, மண்டை இடிச்சு போனேன்ட்டு.
இந்த எப்படி நீ இழுத்து வச்சதை பார்த்துட்டு அவன் இழுக்கிற. நீ வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்க மாட்டியா?
ஆனா அவன் குனிஞ்சு குனிஞ்சு எடுக்கிற மண்டை இடிச்சிருந்தானே.
அப்படி ஒன்றும் இடிக்காது, கரெக்டாக தான் எடுத்துட்டு இருந்தான் அவன். நீ இழுத்து காட்டினோன்னே இப்போ அவன் இழுத்துட்டு வர்றேன். நீ நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ ஓத்திரம் பண்ணி வச்சுக்கிற நீ. ஏன் மூணு நாலு தடவை போய் எடுத்து வந்தானே, இடிச்சிட்டானா? நல்லா தான் அழகாக தான் பார்த்து எடுத்துட்டு வந்தேன். பூரா தக்காளியும் போட்டாச்சா? நீ அடுத்து மிளகாய் பார்த்துக்கோ.
ஐயோ டேய்.
ஏய் வேண்டாம், கம்முனு இரு. நீ கம்முனு விட்டா எல்லாத்தையும் தூக்கி போட்டுருக்கு. கம்முனு நீ கம்முனு ஒன்று ஒன்றாவது அதை எடுத்துட்டு வந்துட்டு இருந்தான் அவன். தக்காளி கூட பொறிக்கல, மிளகாயும் தூக்கி போட்டீங்கன்னா முறுக்குக்குள்ளே மிக்ஸ் ஆகிறாது. பார்த்து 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 கவுத்து. ம் சந்தோஷமா? ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பார்த்துக்குங்க. ம். தக்காளி எடுத்த பாரு, அது குழிக்குள்ள இருந்தது.
எடுத்துட்டேம்மா.
ஏய் அதையெல்லாம் போட்டுறா சாமி, நல்லா இல்லை அது. போதும், நீ கம்முனு.